ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எப்போவுமே சரி இந்த கத்திப்பாரா பிரிட்ஜுக்கிட்ட போகும்போது அதில் எத்தனை வளைவு வரும் இல்லையா, இந்த மாதிரிலாம் டேர்ன் பண்ணும்போது எனக்கு செம்ம பயமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த பஸ்ஸுலலாம் போகும்போது போயிருக்கேன் நான். அப்போல்லாம் வந்து பஸ்ஸே வந்து கவுந்து போகிற அளவுக்கு போவாங்க, அவ்வளோ வேகமாக போவாங்களா. பைக்கில் இவங்க கூட போகும்போது எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். பார்த்து போங்க, மெதுவாக போங்கன்னு சொல்லிக்கிட்டே போவேன். காரில் போகும்போது நம்ம எனக்கு அந்தளவுக்கு பயம் தெரியாது. ஆனாலும் மெதுவாக போங்க மெதுவாக போங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இதில் போகிற எல்லாருமே வேகமாக தான் போகிறாங்க, அது எப்படின்னு தெரில. சரி ஓகே, டிரைவிங் பண்ணுறவங்களுக்குலாம் அது ஒரு டேலண்ட் போல். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம நேராக போகும்போது தான் எனக்கு அப்படியே ஓகே நம்ம நார்மலாக போயிட்டுருக்கோம்ப்பா அப்படின்னு தோணும். இங்கே இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்றதை சொல்லவே இல்லை பாருங்களேன். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். குழந்தையெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுமே வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்காக ஸ்பெஷலாக லஞ்ச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்களா, சரி அதையும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. டூ தேர்ட்டி ஆகிட்டு அதுக்கே. சரி ஓகே, என்னென்ன ரெடி பண்ணியிருக்காங்க பார்க்கலாமா? பாருங்கள், இன்றைக்கி எங்களுக்கு விருந்து ரெடியாக இருக்குது. சுட சுட சோறு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் பீஃப் கறி பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சுட சுட ரெடியாக இருந்துச்சு. சரி ஓகே, அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அண்ணன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வாழை இலை வேறு வாங்கி வச்சுருந்தாங்கன்னா, சரி ஓகே இன்றைக்கி ஒரு புடி அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலை சாப்பிட போகிறோம். அது ஒரு ஹாப்பி தானே எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் சரி ஓகே, இலையை விரித்து அதில் தண்ணியை தெளித்து, இலை ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்கும், இருந்தாலும் சரி ஓகே இன்னொரு சுத்தத்துக்காக சொல்லிட்டு தண்ணியெலாம் மேலே தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சாப்பாடு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. போதும் போதும் கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோறு, அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் பீஃப் சுக்கா, அது பீஃப் கறி, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு யோசித்தாங்க போல். எப்போவுமே நம்ம எங்கே போனாலும் பிரியாணி சாப்பிட்றோம் இல்லையா, இந்த மாதிரி சாம்பார், பொரியல், அவியல் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான், சாம்பார் இப்போ சாம்பார் பண்ணு, அதுக்கு ஒரு கறி பண்ணு, ஒரு ஃப்ரை பண்ணு, அப்படி சாப்பிட்டா தான் எல்லாருக்குமே பிடிக்கும். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ரைஸ்க்கு வெறும் அந்த கிரேவி வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து நிறைய கார்ன், அதுக்கப்புறம் ரைஸ் பவு ரைஸ் ஃப்ளோர்லாம் நிறைய போடுவேன். ஆனால் இவங்க அந்த மாதிரி எல்லாம் லிமிட்டாக போட்டு செஞ்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு போயிட்டோம். வீட்டில் அவங்க வீட்டுக்கு டாய்ஸ்லாம் இருந்துச்சா, அதெல்லாம் வச்சு என் பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பையனோட சைக்கிள் எடுத்து இவ உட்காந்துட்டா, அதை நான் தான் ஓட்டுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் அதை குத்தகைக்கு எடுத்து அவள் தான் அதை ஓட்டிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் பசங்க எல்லாருமே ஒரு வீ ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு திடீர்னு வெளியே எங்கேயாவது போகிறப்போ இந்த மாதிரி இன்னும் நிறைய குழந்தைங்க கூட சேர்ந்து விளையாடும் போது பிள்ளைங்களுக்கு அது ஒரு ஜாலியாக தான் இருக்குது இல்லையா. அதுக்கப்புறம் நல்லா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு போல் கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போகிறோன்னா இன்னொரு ஸ்பெஷல் இடத்துக்கு போகிறோம். அதுவும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? வெளியே வந்து கூட பாருங்களேன், டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்லாம்.
எங்க ரோட்டுக்கு வந்து.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.